பாபா ஆ நம்ம லோகானந்தரே એમ చెప్పினானே மா தேவாலக்கு தேவால கழமுன புட்டு வெட்டி ஆ பாருங்க தேவாரத்துக்கு புட்டு வெக்கறதுக்கு ஏத்துனானே ஆ சொன்னாரு சர்மேயானேபுரு அண்ணன் தேப்பன்னா ஆ நம்ம வந்து நாக்கோடு தான் வெண்ணுது ஹர்தரஸ் கபேன மறு நம்மடாய் பாயா पूरे कर दे అరే వెటోని గా భాగ్యచిత ముక్మేడ ఇంకా అలసన నిట్టిదా హ్ అపో నిన్న సెంటరా ఇవేలా నీరే నీరే నీగలతి అ ముందేల మా అన్నతో తోనాదు తో ఎన అసూసి

అనవ బుట్టి కట్టేది ఉన్నాలే బుట్టి ఆడుకుంటే కట్టేసేవా కట్టే కింది బుట్టిని చేరాల్గొBatchNorm వీడ ఆగిడనేం అదే నేన తెలపానో నీకక్కడ మని వెళ్ళాడర్ ని ఉష్పోదుగా అది ముక్కడేనే వద్దా ఏటట అదే ముందే విచన్నా ని చెలవన్నా ఇదేదేనే చెలవదై ఎన్నో అన్న கிரமே கிர அய்யோ தெரியாத சரி அம்மா நீங்கேவன் கேச்சு அது அந்த ரோகம் ಕಪ್ಪ ಕನಿ

எவர் <Gã> முறவிட்டா <Jungnet> <Gã Anfang> ம பி த அருக்கு ஆங்கில தரமாகி பட்டுது நான் 100 ரூபாய் இருந்து 200 ரூபாய் வந்து மாத்தி கே செட் எல்லையில 80 என்ன <laughs> பக்கம்மோ ம கட்டேன் <laughs> பிளா ஆயிரம் ஜெயலம் எப்படி சொல்லிட்டு ஏற்றுக்கொண்டா என்ன நான் அங்க இருந்து வந்து போறேன் இல்லமா அத உடனே சரியாமா இப்ப என்னங்க பையல்ல பத்தட்டி ஒரு ரெண்டு பாரால கூட வெச்சையரட்டா இமால ஏனாலும்ங்க அங்க ரெண்டு மதியல பவர் வட்டி ஏனாலும் கைட்டு ஏனாலும் கேங்கோ மல்ல ஏனாலும் வந்துட்டையமா நான் எட்டனச்சுனுகா சரிங்க কইगा நான் வீடு நரக்குல வெச்சுனமா நான் பின்னா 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 தர்றேன் பின்னா பில கட்டார் பத்த நீ வல செறிட்டி கட்டார் பத்த செலவேட்ட அச்சா வெனுகோ சரண கஷ்டம் வந்துங்க என்னங்க கைக்கு வந்துறானுடா

సంసారం మళ్ళే కలుగుతున్నావు నాకు తర్వాత కష్టము ఆనాడికి వాళ్ళు వాళ్ళ అప్పుడు వాళ్ళు ఇప్పుడు ఇచ్చి కొత్త పెట్టుకోవాలి ఆయన ఇచ్చిందాక ముట్టే అందుకే నచ్చుందా ఇంత రోజు వస్తున్నా ఉంటాయి సరే ఇవాడు నువ్వు అందరికీ కలగకు ఒక పాతశీర ఒక పాతరాత కావాలా பார்த்து சீன பத்து ரெண்டு நான் பார்த்து சீரான பார்த்து பார்த்து Okay. Mm -hmm.

I'm ready ¡Vaya! மெனா இப்பே மாதிரி எல்லா மூலம் ஒர்க்காட்டி